கேப்டன் என்ற அடைமொழியை வைத்து ரசிகர்களாலும் தொண்டர்களாலும் அழைக்கப்பட்டு வந்த நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் காலமாகி இருக்கிறார். இந்த நிலையில் அவரது உடலானது மருத்துவமனையிலிருந்து ஆம்புலன்ஸ் மூலமாக சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய அவரது வீட்டிற்கு கொண்டு செல்லப்படுகிறது. மருத்துவமனையிலும் சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்திலும் ரசிகர்களும் தொண்டர்களும் குவிந்திருக்கக்கூடிய சூழலில் போலீசாரும் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் மறைவிற்கு திரையுலக பிரபலங்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். விஜயகாந்தின் உடலானது பொதுமக்கள் அஞ்சலிக்காக தேமுதிக அலுவலகத்தில் வைக்கப்பட உள்ளது என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. நாராயணன் விஜயராஜ் அழகர்சாமி என்ற இயற்பெயரை கொண்டவர் 1978ஆம் ஆண்டு விஜயகாந்த் என்ற பெயரோடு தனது திரை பயணத்தை தொடங்கினார். 150க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து முன்னணி நடிகர்களுள் ஒருவராக திகழ்ந்து வந்தார். அவருடைய 100வது திரைப்படத்தின் மூலமாக அவருக்கு கேப்டன் என்ற அடைமொழியானது வழங்கப்பட்டு அவர் கேப்டன் என்றே ரசிகர்களாலும் தொண்டர்களாலும் அழைக்கப்பட்டு வந்தார். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைந்திருக்கிறார் எமது செய்தியாளர் ரேவதி. ரேவதி, வணக்கம். தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்தின் உயிரானது பிரிந்திருக்கிறது. இந்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி இரங்கல் தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவராக இருந்திருக்கக்கூடிய விஜயகாந்த் அவர்கள் சற்று நேரத்திற்கு முன்பு, அதாவது இன்றைய தினம் கொரோனா தொற்றின் காரணமாக மூச்சுவிட சிரமப்பட்டதன் காரணமாக அவரது உடல்நலக்குறைவு ஏற்கனவே இருந்ததன் காரணமாகவும் தற்போது உயிரிழந்திருக்கிறார். இதற்காக அவரது மறைவிற்காக பல்வேறு தரப்பிலிருந்தும் இரங்கல்கள் தெரிவிக்கப்பட்டு வரும் நிலையில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது அவருக்கு இரங்கல் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவரும் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவருமான அன்பு சகோதரமாக இருக்கக்கூடிய விஜயகாந்த் என்று குறிப்பிட்டு உடல்நலக் குறைவு காரணமாக காலமானார் என்று செய்தி அறிந்து மனவேதனை அடைந்ததாகவும் அவரை இழந்து வாடும் அவரது மனைவி மற்றும் அவரது குடும்பத்தினருக்கும் தொண்டர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி பொது வாழ்விலும் கலைத்துறையிலும் செயற்கரிய பல செயல்கள் செய்துள்ள மக்களால் அன்போடு கேப்டன் என்று அழைக்கப்படக்கூடிய விஜயகாந்த் அவர்களின் ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாற பிரார்த்திக்கிறேன் என்றும் குறிப்பிட்டு எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இரங்கல் தெரிவித்திருக்கின்றார். தொடர்ச்சியாக பல்வேறு தரப்பிலிருந்தும் இரங்கல் தெரிவித்து வரக்கூடிய நிலையில் இன்று சேலத்திலிருந்து இருக்கக்கூடிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமானம் மூலம் சென்னை திரும்ப இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தேமுதிக தலைவரின் உடல்நிலை குறித்து பல்வேறு மாதங்களுக்கு முன்பாகவே அவர் உடல்நலக்குறைவு காரணமாக சிகிச்சை தொடர்ச்சியாக எடுத்து வந்து கொண்ட நிலையில் சில தினங்களுக்கு முன்புதான் பொதுக்குழு கூட்டமானது நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் கூட கலந்து கொண்டு பிரேமலதா விஜயகாந்துக்கு பொதுச் செயலாளராக நியமனம் கொடுக்கப்பட்டது. அன்றைய தினம் கூட கூட்டத்தில் கலந்து கொண்டு தொண்டர்களுக்கு உற்சாகம் அளிக்கும் வகையில் கூட்டத்தில் கலந்து கொண்டு கையசைத்திருந்ததை பார்க்க முடிந்தது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது அவரது உடல்நலக்குறைவின் காரணமாக தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்த் உயிரிழந்திருந்ததை தொடர்ந்து பல்வேறு தரப்பிலிருந்தும் இரங்கல்கள் தெரிவித்து வரக்கூடிய நிலையில் அவரது தொண்டர்களும் தொடர்ச்சியாக வேதனை தெரிவித்து வருகின்றனர். அவரது உடலும் தற்பொழுது அஞ்சலிக்காக வைக்கப்பட இருக்கக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக பல்வேறு அரசியல் தலைவர்கள் மட்டுமின்றி திரைத்துறையினரும் அவரது மறைவின் காரணமாக இரங்கல்கள் தெரிவித்து வருவதும் பார்க்க முடிகிறது. பிரீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரேவதி.